சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் ஜி மனோகரன் காஞ்சிவன சுவாமி குழு வீரர் வெட்டி என்ற கார்த்திக் அவரது காளை.
அண்ணே முன்னாடி இருக்கல கொஞ்சம் ஓரமா. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? மேலும் இந்த மாட்
அண்ணே, இந்த ரோட்ல ஒரு விபத்தா, அதுல ஆம்புலன்ஸ் மட்டும் வழி விடுங்கண்ணே. ரோட்ல நிக்கிற வண்டி யாராச்சும் இடையூறு பண்ணாம பாத்துங்கண்ணே. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வளர்ச்சிகுளம் சரண்யா தேவி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
கோட்டநத்தாம்பட்டி கதிர்தேவர் சார்பாக வெட்டிகுளம் ரவிச்சந்திரன் அவரது தௌலத்து காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருமணப்பதி எம் கே எஸ் கோபா நண்பர். அதற்கு அடுத்தபடியாக இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளாங்குளம் ரகு வெள்ளாங்குளம் வெள்ளைக்குப்பானம் வெள்ளைக்குப்பான் ரகு ரகுநாதன் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
பெண்கள் உறவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தம் நீங்க நல்ல ஜோரா சீட்டில கைதட்ட வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
காலையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா எங்க பாப்பா ஜோரா சீனியர் கைதட்டிய வீரர்களை,
உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டியா இதுல போட்டி எங்க பார்த்த மாடு நல்ல மாடு டீம் சிட்டி கைதட்டி வீரர்களை எங்களது கரகோசை
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்கம் அறிந்து
சீட்டி அடிங்க. மாட்டை விட்டுங்க. அஞ்சூர் நாடு தெளி அழகுநாச்சி அம்மன் குழு வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கவனம்.
கோட்டநத்தாம்பட்டி கதிர்தேவர் சார்பாக வெட்டிகுளம் ரவிச்சந்திரன் தௌலத்து காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருமணபதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் இந்த விரைந்த ஆடுகளத்தைக்கு வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்கு.